பாட்டிமா, இது என்னது, எலுமிச்சை மரமா இல்ல ஆல மரமா? மரமும் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குது, இவ்வளவு பழங்க காய்ச்சி தொங்கிட்டு இருக்குது.
ஆமாம் தம்பி, என் பையன் பிறந்து ஒரு வருஷம் ஆனப்போ தான் இந்த செடியை நான் சின்னதாக இந்த இடத்துல நட்டேன். இப்போ பார்த்தியா எவ்வளோ பெரிய மரமாக இது வளர்ந்து நிற்குதுன்னு. என் பையனுக்கே இப்போ இருபத்தெட்டு வயசுக்கிட்ட ஆகுது. அதே தான் இந்த மரத்தோட வயசும்.
இந்த மரத்துக்கு இருபத்தெட்டு வயசாகுதுன்னு சொல்றீங்க, அதனாலதான் இது இவ்வளவு பெரிய மரமா வளர்ந்துருக்கு. இந்த மரத்துல இவ்வளவு எலுமிச்சை பழம் இருக்கு, இதெல்லாம் நீங்க எடுத்து ஏதாவது உங்களுக்கு உபயோகம் பண்ணிக்கலாம்ல?
எனக்கு அந்த அளவுக்கு நேரம் இல்லைப்பா. நான் கடை வச்சிருக்கிறதுனால அந்த கடையில் செய்கிற வேலைங்க எனக்கு கரெக்டாக இருந்தது. மிச்ச மீதி நேரத்தில் வீட்டை க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். அதனால இந்த மரத்து பக்கம் நான் வரவே மாட்டேன். எப்பயாவது கருப்பாய் மட்டும் வந்தானா இதுலேருந்து கொஞ்சம் பழங்கள் பறித்து அவள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவா. அப்படியே எனக்கு ரெண்டு மூணு பழம் எடுத்து கொடுப்பா. அதை வச்சு நான் ஜூஸ் போட்டு குடிச்சிப்பேன்.
இந்த மரத்துல ஒரு ஐநூறு பழம்னா இருக்கும். ஒரு நூறு பழம் நான் பறிக்கிட்டா?
ஏண்டா அவ்வளோ பழத்தை பறித்து என்னடா பண்ண போகிறேன்?
ஞாயிற்றுக்கிழமை சந்தை இருக்குது. அன்னைக்கு இதுல இருக்கிற பழங்களை நான் பறிச்சுட்டு போயிட்டு சந்தையில நான் வித்துட்டு வந்துட போறேன். மிச்சம் மீதி இருக்கிற பழங்களெல்லாம் எனக்காக நீங்க ஊருக்க போடுங்க.
ஏன் தம்பி, நான் ஊருக்கு நல்லா போடுவேன்னு உனக்கு எப்படிப்பா தெரியும்?
பாட்டி, நீங்க ரொம்ப பழைய பாட்டின்னு எனக்கு தெரியும். பழைய பாட்டிங்கெல்லாம் ஊருக்க போடுவாங்கன்னு எங்க அம்மா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அடப்பாவி, சந்திரி சாக்கில் என்னை பார்த்து பழைய பாட்டின்னு சொல்லிட்டியா?
என்ன உங்க பேரெல்லாம் நினைச்சு மன்னிச்சு விட்டுருங்க பாட்டி.
சரிப்பா, மரத்தில் இருக்கிற காயங்கள்லாம் பறிச்சு போடு. நான் எல்லாத்தையும் எடுத்து இந்த கூடையில் போட்டு வச்சிடுறேன்.
சரி வாங்க, வேலையை முடிப்போம். கடகடன்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு ஒரு நாலு பஜ்ஜி போட்டீங்கன்னா நானும் சாப்பிட்டு கொஞ்சம் நிம்மதியாக உட்காருவேன்.
நான் எப்படா உனக்கு பஜ்ஜி பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னேன்? வியாபார நுணுக்கங்கள்லாம் நல்லா தெரியுதுப்பா. நீ நிச்சயமாக பெரிய ஆளாவ. உன்னை பார்க்கும்போதே தெரியுது. விளையும் பயிர் முளையில தெரியும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான். பாட்டிக்கு நீ நல்ல நல்ல ஐடியாலாம் கொடுக்குறப்பா.
அது எங்க பாட்டி, எங்க அம்மா அப்பாவுக்கு சொன்னா தெரியுது. அவங்க எப்ப பார்த்தாலும் நான் படி படின்றாங்க. எனக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணி பொழைச்சிக்கணும்னு தான் ஆசையா இருக்குது. அதுல தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
உனக்கு என்னைக்காவது நேரம் இருந்தா இந்த பாட்டி உங்கள் அம்மா அப்பாவை பார்க்கறதுக்கு கூட்டின்னு போப்பா. நான் உங்ககிட்ட வேணா பேசி சம்மதம் வாங்குறேன்.
அவங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க பாட்டி. நான் நல்ல வேலைக்கு போய் கை நிறைய பணம் சம்பாதிக்கணும், அதுதான் அவங்களுக்கு வேணும். எனக்கு எதுல இஷ்டம் இருக்குது, எதுல வந்து நான் பெரிய ஆள் ஆவேன், அதை பத்திலாம் அவங்க யோசனை இல்லை.
சரிப்பா, அது என்னன்னு பார்த்துடலாம். பழத்தை பறிக்க ஆரம்பி, எல்லாத்தையும் கூடையில் போட்டு எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பலாம்.
என்ன பாட்டி, பறிச்ச பழங்கள்லாம் போதுமா?
போதும் தம்பி, இந்த கூடை நிறைஞ்சு போச்சு. அடுத்த வாரம் வந்து மீதி பழங்கள்லாம் பறிச்சுக்கலாம். வா கிளம்புவோம்.
பரவாயில்ல பாட்டி, மூணு கிலோ கறியில எப்படி நம்ம மசாலா தடவை போறோம்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். நீங்க டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிட்டீங்களே.
பின்ன என்னப்பா, நாற்பது வருஷமாக நான் உப்பு கண்ணை போட்டுட்ருக்கேன். இது கூட என்னால் பண்ண முடியாதா? கண்ணு பார்க்குது, கை வேலை செய்யுது.
நீ சொல்றது சரிதான் பாட்டி. என் பாட்டி கூட உன்ன மாதிரி தான். ரொம்ப கஷ்டமான வேலை நம்ம நினைப்போம், அதெல்லாம் டக்கு டக்குன்னு அசால்ட்டாக பண்ணி முடிச்சிடும். அவங்களுக்கு அத்தனை வருஷம் அனுபவம் இருக்குல்ல, அதனால ஈஸியாக பண்ணிடுவாங்க.
சரி, ஒரு ஊசி நூலும் கயிறும் கொடுக்குறேன். இந்த கறியெல்லாம் அதில் மாட்டி ஒரு மாலை மாதிரி கோத்துடுறியா?
சரி பாட்டி, செஞ்சிடுறேன்.
இங்கே பாரு, கோக்கிறதுக்கு முன்னாடி உப்பு காரெல்லாம் செக் பண்ணிட்டு பண்ணு. கொஞ்சம் எடுத்து வாயில் போட்டு பாரு.
இந்த பச்சைக்கறியெல்லாம் யார் வாயில எடுத்து வைப்பாங்க? என்னால முடியாதுப்பா.
இதோட மசாலா மட்டும் இவர் செக் பண்ண மாட்டாராம், ஆனால் சமைச்சு வச்சா நல்லா துண்ணுவாராம்.
பாட்டி, வர வர நீங்க என்ன ரொம்ப கிண்டல் பண்றீங்க. பச்சைக்கறி சாப்பிட்றதுக்கு நான் காட்டுவாசியா? என்னால் அதெல்லாம் சாப்பிட முடியாது. நீங்களே மசாலா எல்லாம் செக் பண்ணிட்டு என்கிட்ட கொடுங்க. நான் இந்த ஊசியில எல்லாத்தையும் கோத்து கயிறுல கட்டிடுறேன்.
சரிப்பா, கோச்சிக்காதப்பா. ரொம்ப கோபக்கார தம்பியாக இருக்கிற. உன் வீட்டில் உங்கள் அம்மா அப்பா உன்னை வச்சுட்டு எப்படி தான் சமாளிக்கிறாங்களோ தெரியலையே.
சரி பாட்டி, எலுமிச்சை ஊறுகாய் ஒரு நாள் செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, எப்போ செய்ய போறீங்க?
டேய், எனக்கு என்ன பத்து கையடா இருக்குது? தினமும் ஒரு வேலை கொடுத்தா எப்படி என்னால் செய்ய முடியும்? முதல்ல இந்த வேலையை முடிப்போம், அடுத்தது இந்த ஊருக்கா போடுற வேலையை பார்ப்போம்.
அதுக்குள்ள பாட்டிமா, வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஊர்ல சந்தை வருது. அன்னைக்கு இந்த எலுமிச்சை ஊறுகாயெல்லாம் நீங்க செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் சந்தையில எடுத்து போய் வித்துட்டு வந்துருவேன். நம்மளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும்.
சரிப்பா, அதுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குதுல்ல. முதல்ல இந்த வேலையை முடிச்சுட்டு அந்த வேலைக்கு போகலாம். அதுவும் இல்லாமல் எலுமிச்சை ஊறுகாய் போடணுன்னா நல்லா வெயில் தேவை. மசாலாலாம் போட்டு நல்லா வெயிலில் காய வச்சு தான் பதமாக ஊறுகாய் போடணும். நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, உனக்கு செஞ்சு கொடுக்குறேன்.
நாளைக்கு வந்து இளநீரெல்லாம் நான் மரத்துலேருந்து இறக்கிடுறேன். நம்ம இளநீரையும் ஒரு நாள் வச்சு வித்துடலாமா?
சரிப்பா, நான் வேணா கருப்பாய் வீட்டிலேருந்து தோட்டு குச்சி வாங்கிட்டு வரவா? அதுக்கப்புறமா எல்லாத்தையும் அறுத்துடலாமா?
அதெல்லாம் வேணாம் பாட்டி, எனக்கு மரம் ஏறி தெரியும். நான் மரத்து மேலே ஏறி காய்களை பையில போட்டு ஒழுங்கா உங்ககிட்ட கொடுக்குறேன். அப்படி அப்படியே இறக்கிடுங்க. மேலேருந்து எல்லா காயும் கீழே தூக்கி போட்டோன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே அழுகி போயிடும்.
பரவாயில்லையே, உனக்கு பல டெக்னிக் தெரிஞ்சிருக்குதே.
ஆமா, பின்ன அவ்வளோ உயரத்துலேருந்து காய்களை கீழே பறிச்சு போட்டா அதெல்லாம் கெட்டு போயிடாதா? அது கூட தெரியல இந்த லூசு பாட்டிக்கு.
சரி தம்பி, உன் இஷ்டம் போல பண்ணு. நீ வரத்துக்கு முன்னாடி எப்படிலாம் சம்பாதிக்கலான்னு எனக்கு ஒரு வழி தெரியாமல் இருந்துச்சு. சம்பாதிக்கணும்னு மட்டும் தான் தோணுச்சு. நீ தான் எல்லா விதத்துலையும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்துருக்க. நீ பெரிய ஆள் தான்ப்பா.
ஆமா பாட்டிமா, சம்பாதிக்கணும்னு மட்டும் நினைச்சா போதாது, அதுக்கு என்ன வழின்னு நம்ம தேடணும்ல.
கரெக்ட் தான்ப்பா. இந்த காலத்து பசங்கள்லாம் நல்லா அறிவாளியாக தான் இருக்கிறீங்க.